மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வேளாண் சட்டத்தின் 3 பிரிவுகளும் தமிழகத்தில் நடைமுறையில் உள்ளன. எனவே தமிழக விவசாயிகள் யாரும் பாதிக்கப்படவில்லை. டெல்லியில் போராட்டத்தை இடைத்தரகர்கள் தான் முன்னெடுத்து வருகிறார்கள். aam aadmi, காங்கிரஸ் டெல்லியில் போராட்டத்தை தூண்டி வருகின்றனர் என்று பாஜக விவசாய அணி தலைவர் GK Nagarajan கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கு தொகுதி வாரியாக கூட்டங்களை சிறப்பாக நடத்த வேண்டும். மறைமுக கூட்டணிகளான பாஜக, அதிமுகவின் துரோகங்களை அம்பலப்படுத்தி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் தமிழகத்திற்கு செய்த துரோகம், மோசடிகளை துண்டு அறிக்கைகளாக வீடு வீடாக சென்று வழங்குமாறு கட்சியினருக்கு முதலமைச்சர் stalin வலியுறுத்தியுள்ளார். விவசாயிகளின் கோரிக்கைக்கு அஞ்சி அவர்களை தடுப்பதாக நினைத்து தனக்குத்தானே வேலியிட்டு ஒளிகின்ற பாசிஸ்டுகள் அடக்குமுறையையும் ஆணவமும் நிரந்தரமல்ல. INDIA கூட்டணி விரைவில் வெல்லும், அந்நாளில் விவசாயிகளின் கோரிக்கைகளும் வெல்லும் என்று அமைச்சர் udhayanidhi தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். திமுக வரலாற்றை சரியான முறையில் மக்களுக்கு சொல்லாத காரணத்தால் எவன் எவனோ புதிதாக கட்சி ஆரம்பிக்கிறான். ஒரு நலத்திட்டத்தை கொடுத்துவிட்டு 4 சினிமாவில் நடித்துவிட்டு 2 மன்றத்தை ஆரம்பித்து விட்டால் உடனே கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற எண்ணம் தமிழ்நாட்டில் ஏற்பட்டு விடுகிறது என்று புதிய கட்சி ஆரம்பித்த நடிகர் தளபதி விஜயை குறிக்கும் விதமாக திமுகவின் rs bharathi பேசிய வீடியோ வைரலாகி வருகிறது. 20/10/2016க்கு முன்னர் பதிவு செய்யப்பட்ட மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரைமுறைப்படுத்துவதற்கு அவகாசம் 29/2/2024 வரை நீடிக்கப்பட்டுள்ளது. www.tnlayoutreg.in என்ற இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம். இதுதான் கடைசி வாய்ப்பாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் அவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களை கண்டித்தும் நாடு தழுவிய பந்த் நாளை 16/2/2024 அன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பாரத் பந்த் போராட்டத்திற்கு காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் மற்றும் 16 அமைப்புகள் ஆதரவு தெரிவித்துள்ளது.
1 முதல் 9ஆம் வகுப்பு வரை முழு ஆண்டு தேர்வு மக்களவை தேர்தல் வருவதால் தேதி மாற்றம். சென்னை மெட்ரோ ரயிலில் பெண்களின் பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்வதற்காக மெட்ரோ ரயில் நிறுவனம் இளஞ்சிவப்பு பாதுகாப்பு படை பிங்க் ஸ்குவாட் அறிமுகப்படுத்தியுள்ளது. சட்டமன்ற விதிகளை மீறிய ஆளுநர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திராவிட கழக தலைவர் கி. வீரமணி கோரிக்கை விடுத்துள்ளார். அபுதாபியில் பிரம்மாண்டமாக திறக்கப்பட்ட முதல் இந்து கோவில். பிரதமர் மோடி வசுதைவ குடும்பகம் என்ற வார்த்தையை பொறித்தார். IIFC சார்பில் முதல் திரைப்பட இயக்குநருக்கும் வேர்ல்டு லைஃப் போட்டோகிராஃபருக்கும் மறைந்த வெற்றி துரைசாமியின் பெயரில் விருது வழங்கும் யோசனை உள்ளது என்றார் இயக்குனர் வெற்றிமாறன்.
12 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், ஆபீஸில் உங்களுக்கு ஒரு இனிய சர்ப்ரைஸ் காத்திருக்கிறது. ரிஷபம், உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்கள் துணைவர் மூலம் தெரியும். மிதுனம், பிரச்சனையை சமாளிக்க பேச்சுவார்த்தையே உகந்தது. கடகம், பணத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்வீர். சிம்மம், வருமானத்திற்கான வழிகளை கண்டறிவீர். கன்னி, முயற்சி திருவணியாக்கும். எந்த சந்தர்ப்பத்திலும் எடுக்கும் முயற்சியை கைவிடாதீர். துலாம், கொடுக்கல் வாங்கலில் உள்ள பிரச்சனை தீர்வுக்கு வரும். விருச்சிகம், அக்கம் பக்கத்தினரிடம் நல்ல உறவுடன் இருக்க வேண்டும். தனுஷு, வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் ஏற்பட்டு மறையும். மகரம், புதிய நண்பர்கள் உங்களின் பிரச்சனைக்கு தீர்வு காண்பர். கும்பம், ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்ய கவனமுடன் செயல்படவும். மீனம், வேலையில் நீங்கள் போடும் கடின உழைப்பு பலன் தரும்.